ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
ஆறுகள்ல இருக்க ஆழமான பகுதியை மடுன்னு சொல்லுவோம். கிழக்குல மந்திரமலையோட அடியில அருணமும், தெற்கே கந்தமாதனத்தோட அடியில மானத சரசும், மேற்கே விபுலகிரியோட அடியில சீதோதமும், வடக்குல சுபாஷுபகிரிக்கு அடியில மகா மடுவும், இப்படி 4 மடுக்கள் இருக்கு. இந்த மடுக்கள்ல சுமுத்திரக்கா, விசித்திரை, வைப்பிரசை, திருத்தாக்கியம்ங்கிற 4 நந்தவனங்கள் இருக்கு. இந்த நந்தவனங்களுக்கு நடுவுல தாமரை மலரோட கூடின தடாகமும், குமுத மலரோட கூடின மானத சரசும், செந்தாமரையோட இருக்க விமுலோதகமும், நீலோத்பலத்தோட இருக்க மனோரதமும், இப்படி 4 ஓடைகள் இருக்கு. நீதரஞ்சனம், குமுதக, குரரகா, மால்யவான்கிற மலைகள் கிழக்கேயும், கேசர பர்வதம் தட்சிண பாகத்திலையும், திரிகூடம், சிசிரம், பதகம், ரஜதம், நிஷதம்ங்கிற மலைகள் தெற்கு பாகத்திலையும் இருக்குது. மேற்கே சுசுவாசசு, வைதூரியம், கபிலம், கந்தமாதனம், ஜாருத்திங்கிற மலைகளும், வடபாகத்துல சங்கசூடம், ரிஷபம், ஹம்சம், காலாஞ்சரம்ங்கிற மலைகளும் இருக்கு. இந்த மேருமலையோட உச்சியில 14,000 யோசனை பரப்பளவுல பிரம்மலோகம் இருக்கு. இதை சுத்தி அஷ்டதிக்கு பாலகர்களோட உலகங்கள் இருக்கு. அந்த பிரம்மலோகத்தோட 8 திசைகளையும் சந்திர மண்டலம் பிரகாசிக்குது. திருமாலோட திருவடியில தோன்றின கங்கை நதி அந்த இடத்துல சீதைனோ, அலகநந்தானோ, சுசுக்ஷாசுனோ, பத்ரானோ 4 திசைகளையும் பெருக்கெடுத்து ஓடுது. சீதைங்கிற நதி கிழக்குலையும், அலகநந்தா நதி தென் திசையிலையும், சுசுக்ஷாசு நதி மேற்குலையும், பத்ரா நதி வடக்குலையும் பிரவாகிச்சு மலைகளை ஆக்கிரமிச்சு கடலை அடையுது. சுனீலம், நிஷதம், மாலியவான், கந்தமாதனம்ங்கிற 4 மலைகள் தாமரை மொட்டு மாதிரி மேருமலையோட 4 பக்கத்துலையும் இருக்குது. பரதம், கேதுமாலம், பத்ராசுவம், குருங்கிற 4 சமதள நிலப்பரப்புகள் மேருமலையான தாமரைக்கு இதழ்கள் மாதிரி இருக்கும். மேருவோட 4 வெளி சிகரங்கள்லையும் 2 மலைகள் இருக்கு. அதுல சைலத்ரோனிங்கிற ஒரு ஓடை இருக்கு. அதை சுத்தியும் மனசுக்கு ரம்யமான பூக்கள் பூத்திருக்கிற நந்தவனங்களும் காடுகளும் இருக்கு. அந்த காடுகள்ல எப்பவும் யக்ஷர்களும் கின்னரர்களும் கந்தர்வர்களும் விளையாடிட்டு இருப்பாங்க. இத பூலோக ஸ்வர்க்கம்னு சொல்லுவாங்க. தர்மம் செஞ்சவங்க இந்த லோகத்துல சுகத்தை அனுபவிப்பாங்க. அதை பாவிகள் பார்க்கவோ அடையவோ முடியாது. மலைகளால சூழப்பட்டிருக்க 8 பகுதிகளில் இருக்கவங்களுக்கும் கோபம், துக்கம், சோர்வு, துவேஷம், பசி, தாகம், பயம், சோம்பல் முதலானது இருக்காது. அங்கே இருக்கவங்களுக்கு நோயோ துக்கமோ இருக்காது. 22,000 வருஷம் ஆயுள் உடையவங்களா இருப்பாங்க.
கிருதம் திரேதம்ங்கிற ரெண்டு நதிகள் அந்த பூமியில ஓடிட்டு இருக்கிறதுனால மழை பெய்யாது. அந்த பூமியோட போகம் ஒரு அளவுக்கு உட்பட்டது. அதிகமாக அனுபவிக்க முயற்சி பண்ணாலும் பயன்படாது. அந்த பூமியோட நதிக்கரையில் இருக்க மணல் பொன்னிறமாகவும் கரைகள் ரத்னமயமாகவும் பசும்புல் வைடூரியமயமாகவும் இருக்கிறதால அங்கே இருக்கவங்க விளையாடி பொழுத போக்குவாங்க.